திருப்பாடல்கள் அதிகாரம் முப்பத்தி ஏழு இறைவசனங்கள் ஒன்று முதல் நாற்பது முடிய பொல்லார் நல்லார் முடிவுகள் தீமை செய்வோரை கண்டு மனம் புழுங்காதே பொல்லாங்கு செய்வோரை கண்டு பொறாமைப்படாதே ஏனெனில் அவர்கள் புல்லை போல் விரைவில் உலர்ந்து போவர் பசும் பூண்டை போல் வாடி போவர் ஆண்டவரை நம்பு நலமானதை நாட்டிலேயே குடியிரு நம்பத்தக்கவராய் வாள் ஆண்டவரிலேயே மகிழ்ச்சி கொள் உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார் உன் வழியை அவரிடம் ஒப்படைத்துவிடு அவரையே நம்பியிரு அவரே உன் சார்பில் செயலாற்றுவார் உன் நேர்மையை கதிரொளி போலும் உன் நாணயத்தை நண்பகல் போலும் அவர் விளங்கச் செய்வார் ஆண்டவர் முன் அமைதியுடன் காத்திரு தம் வழியில் வெற்றி காண்போரையும் சூழ்ச்சிகள் செய்வோரையும் பார்த்து எரிச்சல் கொள்ளாதே வெஞ்சினம் கொள்ளாதே வெகுண்டெழுவதை விட்டுவிடு எரிச்சலடையாதே அதனால் தீமைதான் விளையும் தீமை செய்வோர் வேரறுக்கப்படுவர் ஆண்டவருக்காக காத்திருப்போரே நிலத்தை உடைமையாக்கிக் கொள்வர் இன்னும் சிறிது காலம்தான் பிறகு பொல்லார் இரார் அவர்கள் இருந்த இடத்தில் நீ அவர்களை தேடினால் அவர்கள் அங்கே இரார் எளியோர் நிலத்தை உடைமையாகப் பெறுவர் அவர்கள் வளமிகு வாழ்க்கையில் இன்பம் காண்பர் பொல்லார் நேர்மையாளருக்கு தீங்கிழைக்க திட்டமிடுகின்றனர் அவர்களை பார்த்து பல்லை நெருக்கின்றனர் என் தலைவர் அவர்களை பார்த்து எள்ளி நகைக்கின்றார் அவர்களது முடிவு காலம் நெருங்குவதை அவர் காண்கின்றார் எளியோரையும் வரையோரையும் வீழ்த்தவும் நேர்மையான வழியில் நடப்போரை கொல்லவும் பொல்லார் வாளை உருவுகின்றனர் வில்லை நாணேற்றுகின்றனர் ஆனால் அவர்கள் வாழ் அவர்கள் நெஞ்சிலேயே பாயும் அவர்கள் வில்லும் முறைக்கப்படும் பொல்லாரின் திரளான செல்வத்தை விட நல்லாரின் சிறிதளவு பொருளை சிறந்தது பொல்லாரின் தோல் வலிமை முறைக்கப்படும் ஆனால் நேர்மையாளரை ஆண்டவர் தாங்கிடுவார் சான்றோரின் வாழ்நாட்களை ஆண்டவர் அறிவார் அவர்கள் உரிமைச் சொத்து என்றும் நிலைத்திருக்கும் கேடு காலத்தில் அவர்கள் இகழ்ச்சி அடைவதில்லை பஞ்ச காலத்திலும் அவர்கள் நிறைவடைவார்கள் ஆனால் பொல்லார் அழிவுக்கு ஆளாவர் ஆண்டவரின் எதிரிகள் கொழுத்த பலி ஆடுகளுக்கு ஒப்பாவர் அவர்கள் எரியுண்டு புகையென மறைவர் பொல்லார் வாங்கிய கடனை திருப்பிக் கொடுக்க மாட்டார் நேர்மையாளரோ மனமிறங்கி பிறருக்கு கொடுப்பர் இறைவனின் ஆசி பெற்றோர் நிலத்தை உடைமையாக்கிக் கொள்வர் அவரால் சபிக்கப்பட்டோர் வேரறுக்கப்படுவர் தாம் உவகை கொள்ளும் நடத்தையை கொண்ட மனிதரின் காலடிகளை ஆண்டவர் உறுதிப்படுத்துகின்றார் அவர்கள் விழுந்தாலும் வீழ்ந்து கிடக்க மாட்டார்கள் ஆண்டவர் அவர்களை தம் கையால் தூக்கி நிறுத்துவார் இளைஞனாய் இருந்திருக்கிறேன் இதோ முதியவனாகிவிட்டேன் ஆனால் நேர்மையாளர் கைவிடப்பட்டதை நான் கண்டதில்லை அவர்களுடைய மரபினர் பிச்சை எடுப்பதை நான் பார்த்ததில்லை நேர்மையாளர் எப்போதும் மனமிறங்கி கடன் கொடுப்பர் அவர்களின் மரபினர் இறையாசி பெற்றவராயிருப்பர் தீமையினின்று விலகு நல்லது செய் என்னாலும் நாட்டில் நிலைத்திருப்பாய் ஏனெனில் ஆண்டவர் நேர்மையை விரும்புகின்றார் தம் அன்பரை அவர் கைவிடுவதில்லை அவர்களை என்றும் பாதுகாப்பார் பொல்லாரின் மரபினரோ வேரறுக்கப்படுவர் நேர்மையாளர் நிலத்தை உடைமையாக்கிக் கொள்வர் அதிலேயே என்றென்றும் குடியிருப்பர் நேர்மையாளரின் வாய் ஞானத்தை அறிவிக்கும் அவர்கள் நா நீதி நிறையை எடுத்துரைக்கும் கடவுளின் திருச்சட்டம் அவர்களது உள்ளத்தில் இருக்கின்றது அவர்களின் கால்கள் சறுக்குவதில்லை பொல்லார் நேர்மையாளரை வேவு பார்த்து கொண்டிருப்பர் அவர்களை கொன்றுவிட வழி தேடுவர் ஆனால் ஆண்டவர் நேர்மையாளரை அவர்களின் கையில் ஒப்புவிக்க மாட்டார் நீதி விசாரணையின் போது அவர்களை தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாக்க மாட்டார் ஆண்டவருக்காக காத்திரு அவர்தம் வழியை பின்பற்று அப்பொழுது நீ நிலத்தை உடைமையாக்கிக் கொள்ளும்படி அவர் உன்னை உயர்த்துவார் பொல்லார் வேறெறுக்கப்படுவதை நீ காண்பாய் வளமான நிலத்தில் தழைத்தோங்கும் மரம் போல் கொடிய நெஞ்சங்கொண்ட பொல்லார் செழித்திருக்க கண்டேன் ஆனால் அவர்கள் மறைந்து விட்டார்கள் அந்தோ அவர்கள் அங்கில்லை தேடி பார்த்தேன் அவர்களை காணவில்லை சான்றோரை பார் நேர்மையானவரை கவனி அமைதியே நாடும் அம்மனிதருக்கு வழிமரபினர் இருப்பர் அநீதியாளர் அனைவரும் ஒன்றாக அழிக்கப்படுவர் பொல்லாரின் வழிமரபினர் வேரறுக்கப்படுவர் நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகின்றது நெருக்கடியான நேரத்தில் அவர்களுக்கு வலிமையும் அவரே ஆண்டவர் துணை நின்று அவர்களை விடுவிக்கின்றார் பொல்லாரிடமிருந்து அவர்களை விடுவிக்கின்றார் அவரிடம் அடைக்கலம் புகுந்ததால் அவர்களை மீட்கின்றார்